அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானு தாலாவுடைய முழுமையான அவனுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லிஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால் அழகான அவனுக்கு முதன் முதலாக சுக்ரியாக்களை நம்ம செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், ஆயிரம் ஆயிரம் தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று நமக்கு அவனை புகழ்ந்தோம். புகழ் புகழப்படக்கூடியவனாக அல்ஹம்துலில்லாஹ் என்று சுக்ரு செய்வோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையிலே உம்ரா பயணத்தை பல முயற்சிக்கு மத்தியிலே, சிரமத்துக்கு மத்தியிலே நல்ல ஒரு உம்ரா பயணம் முடித்துவிட்டு நல்ல முறையிலே நம்ம திரும்பவும் இந்த சுபகு பயான் ஆரம்பித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மாபெரும் கிருபையினால் அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி தீனுடைய கல்விகளை, மஜ்லிஸுகளை, பயானுகளை நம்ம அடிக்கடி சொல்வதற்கும் அதை கேட்டு அமல் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الجمعة حج الفقراء والمساكين، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால சஃபர் மாதத்திலே இரண்டாவது ஜும்மா, பதிமூணாவது நாள் சஃபர் பிறையிலே இரண்டாவது ஜும்மாவுடைய நாளிலே வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே நாம் எல்லாம் சந்திக்கிறோம். வீடியோக்களை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய முழுமையான அவனது பொருத்தத்தையும் அவனது பரக்கத்துகளையும் அவனுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவரும் மீது அல்லாஹ் தந்த புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். நல்ல ஒரு சந்தோஷகரமான முறையிலே, கண்ணியமான முறையிலே உம்ரா பயணத்தை ஜமாத்தார்கள் கண்ணியமான முறையிலே சால்வெல்லாம் அணிந்து அனுப்பி வைத்த அந்த உம்ரா பயணம் மிகவும் சிறப்பு வாய்ந்த வரலாறு, வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு பயணமாக மக்காவு ஷரீஃபிலே சென்றடைந்தோம். எந்த சிரமம் இல்லாமல் அழகான முறையிலே மக்காவில் சென்று பக்கத்திலே ஹலீல் இப்ராஹிம் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய அந்த வீதியிலே இருநூறு மீட்ரு தூரம் இருக்கக்கூடிய பக்கத்திலே ஹோட்டலில் இடம் கிடைத்தது அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி உணவும் நல்ல சிறப்பான உணவாக இருந்தது. அஞ்சு நேர தொழுவுக்கு வருவதுக்கும் போவதற்கும் பக்கமாக இருந்தது. ஹரம் ஷரீஃப் உள்ளேயே தொழுவக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கிடைக்கும் கிருபை செஞ்சான். காபத்துல்லாவில் ஹரம் ஷரீஃபில் உள்ள மக்காவுக்கு பக்கத்துலேயே முதல் சஃபில், ரெண்டாவது சஃபில், மூணாவது சஃபில் அந்த சிறப்பான ஒரு நல்ல ஒரு உம்ரா செய்யக்கூடிய பத்து நாள் மக்காவில் தங்கி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அஞ்சு உம்ரா செய்வதற்கும், அது மாதிரி மஸ்ஜிது குபாவில் சனிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு அந்த குபா பள்ளியில் ரெண்டு அக்காத்து நஃபல் தொழுகை தொழுதோம்னு சொன்னால் அதுவும் ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைப்பதாக அந்த குபா பள்ளியிலேயே எழுதி வைத்திருக்கின்ற ஹதீஸில் மிக பிரபலமான ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ சிறப்பான அந்த பள்ளி, அங்கேயும் போய் இன்ஷா அல்லாஹ் ஒரு உம்ரா செய்யக்கூடிய தௌஃபீக்கு கிடைத்தது. அப்படி மொத்தம் ஆறு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அழகான ஒரு உம்ரா என்று சொல்லக்கூடிய அந்த பயணம் வாழ்க்கையிலே அது லட்சக்கணக்கான நன்மைகள் தரக்கூடிய அந்த காபத்துல்லாவுடைய தொழுகக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. ஒரு தொழுகை தொழுதா ஒரு லட்சம் நன்மை, தர்மம் செய்தால் அது மாதிரி தர்மம் செய்வதற்கும், சுன்னத்தான அதிகமான சுன்னத் தொழுவதற்கும், துவா செய்வதற்கும், ஹஜ்ஜுல் அஸ்வது கல்லை முத்தமிடுவதற்கும் எல்லா சௌபாகியங்களும் அந்த பத்து நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கிருபையினால் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியதுக்கு மிகவும் அவனுக்கு கோடி கோடி சுக்ராக்களை நம்ம செய்கிறோம். அது மாதிரி துவா செய்ய சொன்ன அனைவர்களுக்கும், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள், நம்முடைய தாய் வழி சொந்தக்காரர்கள், மனைவி வழி சொந்தக்காரர்கள், அது மாதிரி நம்முடைய தகப்பன் வழி சொந்தக்காரர்கள், மஹல்லாவாசிகள், நண்பர்கள், சகோதரர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் அல்லா இடத்துல அதிக அதிகம் அழுது தொழுது துவா செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்துறோம். சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த ஆயுளில் ஒரு தடவையாவது நம்ம முயற்சி செஞ்சு அல்லாஹ் துவா செஞ்சுட்டே வர வேண்டும். சிறிய குழந்தைகள்லாம் அவங்க உம்ரா செய்து பார்த்தா மிகவும் போராமையாக இருக்குது. சிறிய சிறிய குழந்தைங்க, வயதான நூறு வயது நூற்றி இருபது வயது ஆன கிழவி வயதானவர்கள் வண்டியில் தள்ளி உம்ரா செய்கிறாங்க. முடியாதவங்களும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். ஏழை எளியோர், பணக்காரன், எந்த வச எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைவர்களுக்கும் அந்த உம்ராவுடைய சிறப்பு. இன்னும் பாருங்கள், அந்த பாலைவனத்தில் அந்த பூமி பார்த்தாலே ஒரு மலையாக தெரியுது. வீடியோவில் பா பார்த்துருப்பீங்க, ஒரு மலை, பாலைவனம், கடுமையான வெயில், மணல். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய நூற்றி இருபது ரஹ்மத்துகளை பொழிந்து அந்த ஊரை செல்ல செழிப்போடு வைத்திருக்கிறான். ஹஜ்ஜுக்கு சொன்னோம்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாற்பது லட்சம் வரையும் எவ்வளோ மக்கள் வந்தாலும் அங்கே சமாளிக்கக்கூடிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் தஆலா வைத்ததை போன்று மற்ற நாட்களிலையும் ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு லட்சம் எட்டு லட்சம் வரையும் உம்ரா செய்வதற்கு வந்து கொண்டும் போய் கொண்டு தான் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் நல்ல உணவு வசதி, தங்க வசதி, இபாதத் செய்யக்கூடிய வசதி. அங்கங்கே அப்படியே வர்றாங்க, தொழுதுட்டு அப்படியே போயிடுறாங்க. அழகான ஒரு திட்டத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ரஹ்மத் அங்கே பார்த்தா தான் நமக்கு அந்த அதனுடைய அவனுடைய வல்லமை நம்ம அறிய முடியும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் போயே ஆக வேண்டும். நம்ம உங்களுக்கு செய்யக்கூடிய அட்வைஸ் என்னென்னு சொன்னால், வாழ்நாளில் நீங்கள் ஒரு அல்லாஹ் துவா செய்து கொண்டே இருங்க. ஹஜ் செய்யணும், உம்ரா செய்யணும். ஹஜ் செய்ய முடியலன்னா உம்ராவது முதலாவது நம்ம செஞ்சு அல்லாஹ்வுடைய குதிரத்தை, வல்லமை, ஈமான நம்ம அதிகப்படுத்துவதற்காக அவனுடைய அங்கே சென்று அவனுடைய குதிரத்துகளை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்த அந்த எல்லா நபிமார்களும் சென்றடைந்த அந்த இடங்களை பார்ப்பதற்கும் நுகர்வதற்கும் இன்பத்தை, ஈமானுடைய இன்பத்தை சுவைப்பதற்கும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்ய வேண்டும். எவ்வளோ சொன்னாலும் ஈடாகாது. நான் முடித்து விடுகிறேன். ஏன்னா ஜும்மாவுடைய அந்த நாளில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவ்வளோ அவ்வளோ போன கழிந்த போன ஜும்மா மஸ்ஜித் நபவியிலே தொழக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அழகான முறையிலே மஸ்ஜித் நபவிக்குள்ளேயே கூடிய சீக்கிரம் பத்து மணிக்கே நாங்கள் உள்ளே போயிட்டோம். சூரத்து கஃப் ஓதி, சலவாத்துகளை ஓதி, துவாக்களை ஓதி, அப்புறம் அந்த ஜும்மா தொழுகை தொழக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. ஜும்மா தொழுகை முடித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃபுக்கு சென்று ஜியார் செய்யக்கூடிய, சலாம் சொல்லக்கூடிய எல்லா சௌபாக்கியங்களும் போன ஜும்மா அல்லாஹ் அவ்வளோ சிறப்புகள் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். மொதல் வெள்ளிக்கிழமை, அதுக்கு முன்னாடி உள்ள மக்காவிலே முள்ளையே அதிகாலைகளே அந்த மக்காவுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து போனால் இடம் கிடைக்காது. பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் போனால் இடமே கிடை க்ளோஸ் ஆயிரும். இடத்த க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நிறைந்து அது போக முடியாத ஒரு கட்டத்தில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம், மேலே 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 தான் தொழுகணும், ஸ்டெப் ஸ்டெப்பாக. அப்போ அதிகாலை நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளேயே காபத்துல்லாவிலே ஹராம் ஷரீஃபிலே பக்கத்துலேயே எங்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பயணம், உம்ரா பயணம். சந்தோஷமாக ஜமாத்தார்கள் நல்ல சால்வெல்லாம் அடைந்து கௌரவமான முறையில் அனுப்பி வைத்தாங்க. அது மாதிரி அழகான முறையில் அல்லாஹும் அந்த இடத்திலே கொண்டு சென்று நல்ல முறையிலே அருகாமையிலே அது நல்ல ஒரு அமீராக கிடைத்த நமக்கு மதரசால ஓதி ஓதுன படித்த எனக்கு முன்னால் ஓதப்பட்ட இப்ராஹிம் சிராஜ் என்று சொல்லக்கூடிய உஸ்தாத் அவங்க ஹஜரத் அவங்க அழகான முறையிலே பல தடவை அவங்க அனுபவப்பட்டனால எப்படி எப்படி என்னென்ன செய்யமோ அந்த உம்ராக்களை செய்யக்கூடிய நேரங்கள், தொழக்கூடிய நேரங்கள் எல்லாமே எங்களுக்கு செஞ்சு சொல்லித்தந்து கரெக்டான முறையிலே வழிநடத்தி கைடாக அவங்க நல்லா உழைத்து நல்ல முறையிலே எங்களுக்கு உபசரித்து செஞ்சு அந்த செயல்களை உம்ரா செய்யக்கூடிய முறைகளை சொல்லித்தந்து அழகான முறையிலே செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் ஹஜ் செய்வதற்கு நீங்கள்லாம் துவா செய்ய வேண்டும். நாங்களும் அதிக அதிகமான உங்களுக்காக வேண்டி துவா செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட சிறப்பான அடுத்து மஸ்ஜித் நபவி அங்கேயும் அழகான முறையில் பக்கத்திலேயே புஸ்தா என்று சொல்லக்கூடிய ஜன்னத்துல் பக்கி இருக்கக்கூடிய ஹோட்டலில் இடம் கிடைத்தது. நூறு மீட்டர் தான் பக்கம். அது எல்லா நேர தொழுகைக்கு மஸ்ஜித் நபவிக்குள்ளேயே தொழுகக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தது.
அங்கேயும் ஜம்ஜம் தண்ணீர் அங்கேயும் வச்சுருக்காங்க. மதீனாவிலையும் ஜம்ஜம் தண்ணீர் ஒரு இடத்துல அது சப்ளை ஆகுது. அந்த இடத்துக்கு சென்று பா அந்த இடத்து தண்ணீரை குடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. மக்காவிலையும் அழகான முறையில் தண்ணீர், ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கக்கூடிய குடிக்க ஆனந்தமான முறையில் இபா செய்ய நல்ல ஆரோக்கியம் கிடைத்து நல்ல ஈமான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவ்வளோ சிறப்பான ஒரு ஈமானை தந்தான். அப்படிப்பட்ட சிறப்பான மதீனாவிலேயும் மஸ்ஜித் நபவி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மஹாத்துல் மூமின் அடங்கப்பட்ட க கபஸ்தான ஊர் ஊராக சென்று அது மாதிரி உஸ்மான் நபி அல்லாஹ் உஸ்மான் ரலி அல்லாஹ் தஆலா அன்ஹு அடங்கப்பட்ட அந்த கபர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அடங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அடங்கியிருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ஜன்னத்துல் பக்கீல கொஞ்சம் ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்க அடங்கியிருக்காங்க. யார் அவங்க வந்து வசியத்தின் மூலமாக யாரும் என்னை வந்து புகழக்கூடாது, நாம் அந்த அளவுக்கு என்னை ஓரமாக அடக்க வேண்டும் என நசீகத்தின் பிரகாரம் அங்கே அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். பத்தாயிரம் சஹாபா பெருமக்கள் ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கப்பட்ட எல்லோருக்கும் சலாத்தை நாங்கள் ஏற்றி வைத்தோம். உங்களுடைய சலாத்தும் எங்களுடைய சலாத்தை ஏற்றி வைத்தோம். என்ன சிறப்புன்னு சொன்னால் அந்த ஜன்னத்துல் பக்கிக்கு மேலேயே எங்களுக்கு அந்த ஹோட்டல் கிடைத்தனால அங்கேருந்து பார்த்தாலே அங்கே அடக்கம் அடக்கம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் நாங்கள்லாம் அழகான முறையில் பார்த்தோம். அங்கே அடக்கம் செய்யக்கூடிய மையம் வந்து அடக்கம் செய்யக்கூடிய சிறப்புகள் நமக்கு கிடைத்தது. ஜனாசா தொழுகை தினசரியாக ஒவ்வொரு நேரத்திலையும் ஜனாசா தொழுகக்கூடிய சிறப்புகள் கிடைத்தது. தர்மம் செய்யக்கூடிய சிறப்புகள் கிடைத்தது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிகப்பெரிய கிருபையால் நல்ல முறையிலே திரும்பி வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அதுக்கு யாரெல்லாம் ஒரு துவா செஞ்சாங்களோ உதவி செஞ்சாங்களோ எல்லோருக்கும் ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை செய்கிறோம். அல்லாஹ்வுக்கும் சுக்ரியா செய்து அடியார்களுக்கும் நாங்கள் சுக்ரியா செய்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோருடைய அனைத்து துவாக்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய உம்ரா எல்லாம் கபூல் செய்ய வேண்டும். அது மாதிரி உங்களுக்கும் அந்த சௌபாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். சிறப்பான அந்த உம்ராவுக்காக வேண்டி நம்ம ஒரு சேகரிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் தினசரியாக சேகரித்து வைத்து துவா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து எல்லோரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லோரும் நியத்து வைத்து நீங்கள் உம்ராவுக்காக வேண்டி நியத்து வச்சு அதை அல்லாஹ்வுக்கு துவா செஞ்சு கொண்டே இருங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான். எல்லோரும் அங்கே சென்று உம்ரா செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அனைத்து ஊர்களிலிருந்தும் அனைத்து நபர்களும், கருத்தர்கள், வெள்ளையர்கள், ஜப்பானியர்கள், அது மாதிரி ஆப்பிரிக்காக்காரர்கள், இந்தோனேசியக்காரர்கள், பாகிஸ்தான்காரர்கள் எல்லோரும் வந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்தியாவிலிருந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நம்ம போனதுக்கப்புறம் தெரியும் நம்ம அறிமுகமான எத்தனையோ நபர்கள், ஊர்வாசி நண்பர்கள், உஸ்தாத்மார்கள் எல்லோரும் அங்கே சங்கமிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உம்ராவுடைய சிறப்பும் பாக்கியம் நமக்கு கிடைத்தது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அந்த சிறப்பான உம்ராக்கெல்லாம் முடித்து அல்ஹம்துலில்லாஹ் வந்து விட்டோம். அல்லாஹ் எங்கள் எல்லோருக்கும் எல்லோருடைய உம்ராக்களையும் எல்லா அமல்களையும் உம்ராக்களையும் அமல்களையும் தான தர்மங்களையும் எல்லா தொழுகைகளும் அல்லாஹ் கபூலாக்கி சிறப்பாக்கி தந்து எங்களுக்கு மேலும் ஹஜ்ஜு செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. புனிதமான ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த சிறப்பான நாளில் நம்ம என்ன செய்யணும்? இரவு தூங்குகின்ற பொழுது சில ஒழுக்கங்கள் நம்ம பேணி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. முதலாவதாக ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, என்ன செய்யுங்க, நீங்கள் ஒது செஞ்சு விட்டு நீங்கள் உறங்குங்க. ஒது செஞ்சு உறங்குனா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய இபாதத் செய்த நன்மைகள் கிடைத்து விடுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் தந்த அந்த ஒது செஞ்சு படுக்கிறது. அதுக்கப்புறம் ஒது நம்ம ஒது இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, படுக்கின்ற பொழுது ஒதுவோடு படுக்க வேண்டும். அதாவது ரெண்டாவது, நம்ம எல்லோருக்கும் பொருத்தத்தை வாங்கி படுக்க வேண்டும். ஏன்னா முஸ்லீம்ஸு அனைத்து முஸ்லீம்களுக்கும் எப்படி எவ்வாறு யார் ரசூலுல்லாஹ் முஸ்லீம்ஸ் எல்லோருக்கும் பொருத்தம் வாங்குவது? துவா ஓதிங்க, அல்லாஹும்ம ஃபில் முஃமினீன் வல் முஃமினாத் முஸ்லிமீன் முஸ்லிமாத் அல்லாஹியா மின்ஹும் வல் அம்வாத் என்று சொல்லக்கூடிய துவாவை ஓதிட்டு நம்ம படுத்தோம்னு சொன்னால் எல்லா முஸ்லீம்களுடைய பொருத்தம் வாங்கின நன்மைகள் அல்லாஹ் எழுதுகிறான். அடுத்தது ரெண்டாவது, தௌபா செய்து நீங்கள் படுங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய தௌபாக்களை நம்ம சொல்லி படுப்பது அது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அதாவது அடுத்தது மிஸ்வாக்கு செஞ்சு படுங்க. அது மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, தஹஜ்ஜத் தொழுகை ஃபஜ்ர் தொழுகை தொழுக வேண்டும், எழுந்து தொழுக வேண்டும் என்ற நியத்தோடு படுங்க. அது மிஸ் ஆனாலும் அந்த நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்து விடுகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அது மாதிரி துவா ஓதி அல்லாஹ் பிஸ்மிக அமூத்து வஹியா, யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த தூக்கம் என்று சொல்லக்கூடிய மௌத்தை கொடுத்து மறுபடியும் ஒழுக்கி வைத்தாயே உனக்கே எல்லா புகழும். அது மாதிரி எழுந்தபோது கா எழு எழு எழுகின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வைலஹி நுஷூர் என்று சொல்லக்கூடிய அதே பொருத்தம் வரக்கூடிய அர்த்தம் வரக்கூடிய அந்த துவாவை ஓதி நம்ம எழுந்து கொண்டு செலவாத்துகளை சொல்லுவது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை செலவாத்துகளை சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு செலவாத்து இருக்கிறது. சலாத்து ஆலி ஆல் ஆலி கதிர் ஆலி கதிர் என்று சொல்லக்கூடிய செலவாத்து. அந்த செலவாத்து ஓதுவதனால பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய சக்கராத்துடைய கடுமை லேசாகுவதற்கும் நம்முடைய கபரிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கி கபரில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சிறப்பும் தரக்கூடிய ஒரு செலவாத்து தான் ஆலி கதிர் என்று சொல்லக்கூடிய செலவாத்து. எத்தனையோ செலவாத்து இருக்குது, அதில் ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு செலவாத்தை நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். அப்படி ஒரு சிறந்த செலவாத்து என்ன? செலவாத்து ஆலி கதிர், சின்ன செலவாத்து. அதை நீங்கள் வந்து எழுதி மனப்பாடம் பண்ணி ஓதணும்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ ஒரு சக்கராத்துடைய நிலை நமக்கு லேசாகிறது. கபரிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தான் நம்மளை தாங்கி கபரிலே அடக்கம் பண்ண வைக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு செலவாத்து தான். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் வ பாரிக் அலா சய்யிதனா முஹம்மது நபியில் உம்மியில் ஹபீபி ஆலி கதிரில் அலீமின் ஜாஹு வாலா அலி வஸஹபிஹி வஸல்லம்.
இன்னொரு தடவை நான் வாசிக்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மது நபியில் உம்மில் ஹபீபி ஆலி கதிரில் அதீமி ஜாஹு வஅலா ஆலி வஸஹ்பிஹி வஸல்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆலி கதிர் சல்வாத்தை ஓதி நம்ம அதிக அதிகம் அதிகமான நன்மைகளை பெறுவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா துவா செய்ய சொன்ன அனைவரு அனைவருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல விஷயங்களை கேட்பதற்கும் அதன் பாரி அமல் செய்வதற்கும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.